Welcome to MH Maths Channel. இன்னைக்கு பாருங்கள், பின்னங்களின் கூட்டல் பார்க்கலாம். பின்னங்களின் கூட்டல்னா பகுதிகள் சமமாக இருப்பின் தொகுதிகளை கூட்ட வேண்டும். சரிங்களா? மேலே இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. அதுதான் வந்து நம்மளுக்கு பின்னம்னு தெரியும். இப்போ இதில் பகுதி வந்து ரெண்டுமே ஒன்றா இருந்ததுன்னா தொகுதிகளை நம்ம என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். இப்போ பாருங்கள், பகுதி வந்து ரெண்டுமே 5, அதனால் 5 போட்டுக்கிறேன். மேலே இருக்கிறத கூட்டினா 1 + 3 4. ஓகேங்களா? இதுதான், இப்படி தான் போடணும். பகுதி வந்து ஒரே மாதிரி கொண்டு வரணும் நம்ம கூட்டல்லையும் கழித்தல்லையும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், இது 2/5 + 7/10, இதை கூட்டணும். ஆனால் இங்கே வந்து பகுதி வந்து 5 இருக்குது, இங்கே 10 இருக்குது. ஓகேங்களா? அதை ரெண்டையும் ஒன்றா கொண்டு வரணும். அப்போ நீங்கள் சொல்லி பாருங்கள், அஞ்சாவது வாய்ப்பாட்டில் 10 வருமா, பத்தாவது வாய்ப்பாட்டில் 5 வருமா அப்படிங்கிறத அந்த அந்த வார்த்தைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி சொன்னோம்னா ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. பாருங்கள், அஞ்சாவது வாய்ப்பாட்டில் 10 வருமா, பத்தாவது வாய்ப்பாட்டில் 5 வருமா? இப்போ பத்தாவது வாய்ப்பாட்டில் 5 வராது. இப்போ அஞ்சாவது வாய்ப்பாட்டில் 10 வரும். எத்தனை தடவை வரும்? 2 தடவை. அப்போனா இதை ரெண்டால் பெருக்கணும். கீழே பெருக்கணும்னா கண்டிப்பாக மேலேயும் பெருக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், 2 2 4, ஐ 2 10. இப்போ இந்த சைடு என்ன இருக்குது? 7/10. இப்போ நான் இதை கூட்டுறேன். நாளை பாருங்கள், கீழே 10 போட்டுக்கிட்டேன். நாளை ஏழையும் கூட்டினா நம்மளுக்கு 11. இப்படி தான் போடணும். ஓகேங்களா? பகுதி ரெண்டையும் ஒன்றா நம்ம கொண்டு வரணும். இப்போ இது பாருங்கள், வேறு வேறையாக இருக்கா? அப்படின்னா ஆறாவது வாய்ப்பாட்டில் 12 வரும். எத்தனை தடவை? 2 தடவை. அப்படின்னா இங்கே கீழே பெருக்குனா கண்டிப்பாக மேலேயும் பெருக்கணும். 6 2 12, ஓ 2 2, 7/12. ஓகேங்களா? இப்போ கீழே 12 போட்டுக்கிறேன். ரெண்டையும் ஏழையும் கூட்டணும்னா நம்மளுக்கு 9. இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே 4 3/4 + 5/7. இப்போ பகுதி ரெண்டு நம்மளுக்கு வித்தியாசமாக வருது. நாலாவது வாய்ப்பாட்டில் 7 வராது, ஏழாவது வாய்ப்பாட்டில் 4 வராது. அப்புறம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஏழால் இங்கே பெருக்கணும். ஓகேங்களா? ஆப்போசிட்டில் பெருக்கிக்கணும். அப்படின்னா இங்கே ஏழால் பெருக்கணும், மேலேயும் கண்டிப்பாக என்ன பெருக்கணும், ஏழால். அப்புறம் இங்கே எதால் பெருக்கணும், நாலால். இங்கேயும் நாலால் பெருக்கிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ போடலாங்களா? 4 7 28, 7 3 21 ப்ளஸ் ஐ 4 20, 7 4 28. இப்போ பாருங்கள், பகுதி ரெண்டும் ஒரே மாதிரி வந்துருச்சு, 28. இப்போ அதை கூட்டினோம்னா நம்மளுக்கு 41. இப்படி தான் கணக்கு போடணும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் பெரிய நம்பர் வச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே 3 2/3 + 1/2னா வேறு வேறையாக இருக்குது. அப்படின்னா இங்கே இதால் ரெண்டால் பெருக்கிறீங்க, இங்கே எதால் பெருக்கணும், மூணால் பெருக்கணும். அப்படின்னா 2 2 4 பை 3 2 6, ஒரு 3 3 பை 2 3 6. இப்போ 6 போட்டுறேன். நாலையும் மூணையும் கூட்டினா 7. இது மாதிரி நீங்களாக கணக்கு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ பின்னங்களின் கூட்டலை கழித்தலை பொறுத்த வரைக்கும் பகுதிகள் ரெண்டும் ஒரே மாதிரி கொண்டு வந்துட்டு தொகுதிகளை கூட்டிக்கலாம். கழித்தலாக இருந்ததுன்னா கழிக்கணும், கூட்டலாக இருந்தால் கூட்டணும். Thank you.